தமிழகத்திற்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு தேவை என்று கூறிய நடிகர் vijay, தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டுள்ள நீட் விலக்கு தீர்மானத்திற்கு முழு ஆதரவு தருவதாக தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டை போலவே நடப்பாண்டிலும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழகம் முழுவதும் தொகுதி வாரியாக முதல் இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் சான்றிதழ்களை நடிகர் vijay வழங்குகிறார். முதல் கட்டமாக விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கடந்த 28ஆம் தேதி 750 மாணவ மாணவியர்களுக்கு அவர் பரிசுகளை வழங்கினார். இரண்டாம் கட்டமாக இன்று செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், நாகை உட்பட 19 மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கு vijay பரிசுகளை வழங்கி வருகிறார். முன்னதாக நிகழ்ச்சியில் உரையாற்றிய நடிகர் vijay, கல்வியை மாநில பட்டியலில் இருந்து பொது பட்டியலுக்கு மாற்றியதே பல பிரச்சனைகளுக்கு காரணமாகிவிட்டதாக கூறினார். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்து கல்வி, சுகாதாரத்தை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும், இது நடக்குமா என்பது தனக்கு தெரியாது என்றும், தன்னோடு விருப்பம் இதுவே என்றும் vijay குறிப்பிட்டார்.
சரி, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா நீட்டு விலக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு. நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன்.
அண்மையில் நடந்த முறைகேடுகளால் நீட் தேர்வு மீதான நம்பகத்தன்மையே மக்களிடம் இல்லாமல் போய்விட்டதாக vijay கூறினார்.
போன மே மாதம் 5ஆம் தேதி அந்த நீட் எக்ஸாம்லாம் நடந்துச்சு. அதில் சில குளறுபடிகள்லாம் நடந்ததா நம்ம நிறைய அந்த செய்திகள்லாம் பார்த்தோம், படித்தோம் இல்லையா? அதுக்கப்புறமே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீட் தேர்வுக்கு மேலே இருக்கிற அந்த நம்பகத்தன்மையை வந்து மக்கள் மத்தியில் சுத்தமாக போயிடுச்சு. இனிமேல் நாடு முழுக்க அந்த நீட் தேர்வே தேவையில்லை அப்படிங்கிறத இந்த செய்திகள் மூலிமா நாம் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். சரி, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா நீட்டு விலக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு. நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன்.
அதைத் தொடர்ந்து மாணவ மாணவியர்களுக்கு நடிகர் vijay பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கி வருகிறார். நடிகர் விஜயை நேரில் பார்த்து அவரது கைகளால் விருதுகளை பெறுவதும் அவரது தன்னம்பிக்கை நிறைந்த பேச்சை கேட்பதும் தங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருவதாக மாணவ மாணவியர்கள் கூறினர்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு vijay சாரை பார்க்க போறோம் அப்படின்றது. ஆக்சுவலி vijay சாரை ஒரு ஆக்டரா பார்க்க போறோம் அப்படின்றத, ஒரு ஹியூமன், ஒரு கிரேட் ஹியூமனை பார்க்க போறோம் அப்படின்றது தான் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு ரூபாய் கொடுக்கணும்னாலும் மனசு இருக்கணும். ஸோ அந்த மனசு வந்துட்டு vijay சாருக்கு இருக்கு.
மூவரை கொஞ்சம் பேக்.
ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு vijay சார்.
இப்போ vijay சாரை பார்க்க போகிறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவர் இப்படி எஜுகேஷனுக்காக செய்கிறது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். இந்த மாதிரி எங்கள் ஸ்கூல் ஜூனியர்ஸ்லாம் எங்களை பார்த்து அவங்களும் வரணும்னு ஒரு இதில் படிப்பாங்க.
vijay sir பார்த்தீங்களா, எதிர்பார்த்தீங்களா நேரில் பார்ப்போம் பேசுவோம் அப்படின்னு?
எதிர்பார்க்கல தான். ஆனால் மார்க் எடுத்து அது வந்து பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அட் the moment நடக்கிற மாரி ஒரு ஃபீலிங்கு. அவர் கொடுக்குற மோட்டிவேஷன் ஸ்பீச்னாலே சில பேர்லாம் வந்து நான் படிக்கணும் அந்த மாரி வந்து படிக்கணும் அந்த மாரி நினச்சிக்கிட்டு வந்துடுவாங்க சில பேர்லாம். நிறைய பேர் இந்த மாரிலாம் மற்றவங்க நான் முன்ன பார்த்து இன்னொருத்தவங்க வந்து இன்ஸ்பயர் ஆகுறது வந்து நமக்கு அது வந்து கொஞ்சம் பெருமையாக இருக்கும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.